Annalakshmi Kitchenல முருங்கைக்காய் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்காய் கிரேவிக்கு நான் 2 முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்காய் சீசன் இருக்கும்போது இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். கையோட ஒரு பெரிய வெங்காயம், வழக்கம் போல் இப்போ கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளியை நான் பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் பரட்டி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் வேகத்துக்கு டைம் அதிகமாகும். அதை நம்ம அப்சைடெல்லாம் பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக அரிசிக்கான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை சேர்த்துக்கிறேன். இதை நம்ம ஃபஸ்ட் நல்லா வேக விட்டுலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கும். நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம் காரத்துக்கு. அடுத்து நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன், கொஞ்சம் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரத்துக்காக. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளையும் போட்டுக்கலாம். அது போக கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா பரட்டி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃபுல் குக் ஆகட்டும். கூடயே இப்போ 2 பச்சை மிளகாவை போட்டுடலாம். இது கலர் நல்லா பார்க்க நல்லாயிருக்கும். புழிஞ்சு விட்டு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா முருங்கைக்காய் வாசம் வரும் சூப்பராக. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். அதை அமுத்தி விட்டு அது வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன்.
சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இதை மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் நல்லா அந்த தேங்காவை இதில் கலந்துட்டேன். நல்லா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 in 1 recipe. கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி மாதிரி வந்துட்டு பாருங்கள். நல்ல முருங்கைக்காய் வாசம். இந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். டிஷ்ஷு கொஞ்சோண்டு மல்லித்தழையை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிடலாம். தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.